கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்ருவுக்கு எதிர்ப்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன். நாம் இப்போது எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தினுடைய பத்தொன்பதாவது அதிகாரத்தின் கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். எதை கொண்டு ஜனத்தின் மூப்பரிலும் ஆசாரியர்களின் மூப்பரிலும் சிலரை எரேமியா கூட்டிக் கொண்டு போக வேண்டும்? குயவன் வேலையான ஒரு கலசத்தை கொண்டு. இன்னோம் குமாரனின் பள்ளத்தாக்கு எங்கே இருந்தது? கிழக்கு வாசலுக்கு எதிராக. எங்கு புறப்பட்டு போய் கர்த்தர் எரேமியாவோடே சொல்லும் வார்த்தைகளை பிரசித்தப்படுத்த வேண்டும்? இன்னோமுடைய குமாரனின் பள்ளத்தாக்கில். தாம் சொல்லும் வார்த்தைகளை எங்கே பிரசித்தப்படுத்த கர்த்தர் எரேமியாவிடம் கூறினார்? இன்னோம் குமாரனின் பள்ளத்தாக்கில். இன்னோம் குமாரனின் பள்ளத்தாக்கில் கர்த்தர் எதை வர பண்ணுவார்? ஒரு பொல்லாப்பை. இன்னோம் குமாரனின் பள்ளத்தாக்கில் கர்த்தர் வரப்பண்ணும் பொல்லாப்பு எங்கே தொனித்துக் கொண்டிருக்கும்? கேட்கிற யாவருடைய காதுகளிலும். யூதாவின் ராஜாக்களும் எருசலேம் குடிகளும் இன்னோம் குமாரனின் பள்ளத்தாக்கை என்ன ஆக்கினார்கள்? அந்நிய ஸ்தலம். யூதாவின் ராஜாக்களும் எருசலேம் குடிகளும் இன்னோம் குமாரனின் பள்ளத்தாக்கில் யாருக்கு தூபம் காட்டினார்கள்? அறியாதிருந்த அந்நிய தேவர்களுக்கு. எவர்கள் தூபம் காட்டின அந்நிய தேவர்கள் அவர்களால் அறியப்படாதவைகள்? யூதாவின் ராஜாக்களும் எருசலேம் குடிகளும். யூதாவின் ராஜாக்களும் எருசலேம் குடிகளும் இன்னோம் குமாரனின் பள்ளத்தாக்கை எதினால் நிரப்பினார்கள்?
குற்றமில்லாதவர்களின் இரத்தத்தினால். யூதாவின் ராஜாக்களும் எருசலேம் குடிகளும் இன்னோம் குமாரனின் பள்ளத்தாக்கில் எவைகளை கட்டினார்கள்? பாகாலின் மேடைகளை. யூதாவின் ராஜாக்களும் எருசலேம் குடிகளும் எதற்காக பாகாலின் மேடைகளை கட்டினார்கள்? தங்கள் பிள்ளைகளை பாகாலுக்கு தகன பலிகளாக தகனிக்கும்படி. நாட்கள் வரும்போது தோப்பேத் என்றும் இன்னோம் குமாரனுடைய பள்ளத்தாக்கு என்றும் சொல்லப்படாதது எது? இன்னோமுடைய குமாரனின் பள்ளத்தாக்கு. நாட்கள் வரும்போது இன்னோமின் குமாரனுடைய பள்ளத்தாக்கு எப்படி சொல்லப்படும்? சங்கார பள்ளத்தாக்கு. கர்த்தர் யூதாவுக்கும் எருசலேமுக்கும் கொண்டிருந்த ஆலோசனையை எங்கே வெறுமையாக்குவார்? இன்னோமின் குமாரனுடைய பள்ளத்தாக்கில். யூதா மற்றும் எருசலேம் ஜனங்களை கர்த்தர் யாருக்கு முன்பாக பட்டயத்தினால் விழ பண்ணுவார்? அவர்கள் சத்துருக்களுக்கு முன்பாக. யூதா மற்றும் எருசலேம் ஜனங்களை கர்த்தர் எவர்களின் கையினால் விழப்பண்ணுவார்? அவர்கள் பிராணனை வாங்க தேடுகிறவர்களின் கையினால். யூதா மற்றும் எருசலேம் ஜனங்களை கர்த்தர் எவைகளுக்கு இரையாக கொடுப்பார்? ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் மிருகங்களுக்கும். இன்னோமின் குமாரனுடைய பள்ளத்தாக்கை பாழாக வைப்பவர் யார்? கர்த்தர். இன்னோமின் குமாரனுடைய பள்ளத்தாக்கை கர்த்தர் எப்படிப்பட்ட நிந்தையாக வைப்பார்? ஈசலிட்டு நிந்திக்கிற நிந்தையாக. இன்னோமின் குமாரனுடைய பள்ளத்தாக்கை கடந்து போகிறவன் பிரமித்து எது நிமித்தம் ஈசலிடுவான்?
அதன் எல்லா வாதைகளின் நிமித்தம். கர்த்தர் யூதா மற்றும் எருசலேம் ஜனங்கள் எவர்களின் மாம்சத்தை தின்ன பண்ணுவார்? தங்கள் குமாரர் மற்றும் குமாரத்திகளின் மாம்சத்தை. தனக்கு அடுத்தவனுடைய மாம்சத்தை தின்பவர்கள் யார் என்று கர்த்தர் கூறினார்? யூதா மற்றும் எருசலேம் ஜனங்கள். எரேமியா கலசத்தை எவர்களுக்கு முன்பாக உடைத்து போட வேண்டும்? தன்னோட கூட வந்த மனுஷருடைய கண்களுக்கு முன்பாக. இன்னோமின் குமாரனுடைய பள்ளத்தாக்கையும் ஜனத்தையும் உடைத்து போடுகிறவர் யார்? கர்த்தர். கர்த்தர் இன்னோமின் குமாரனுடைய பள்ளத்தாக்கை எப்படி உடைத்து போடுவார்? திரும்ப செப்பனிடப்படக்கூடாத குயவனுடைய மண்பாண்டத்தை உடைத்து போட்ட வண்ணமாக. புதைக்கிறதற்கு இடம் இல்லாததினால் சவங்களை எங்கே புதைப்பார்கள்? தோப்பேத்தில். கர்த்தர் எதை தோப்பேத்துக்கு சரியாக்குவார்? இன்னோமின் குமாரனுடைய பள்ளத்தாக்கை. வானத்தின் சேனைக்கு தூபம் காட்டப்பட்ட வீடுகள் எதை போல இருக்கும்? தோப்பேத்தை போல. அந்நிய தேவர்களுக்கு பானபலிகளை வார்த்த வீடுகள் எதை போல இருக்கும்? தோப்பேத்தை போல. தோப்பேத்தை போல இருக்கிற வீடுகள் எப்படிப்பட்டவைகளாயிருக்கும்? தீட்டுப்பட்டவைகளாய். தூபம் காட்டி அந்நிய தேவர்களுக்கு பானபலிகளை வார்த்த யாருடைய வீடுகள் தீட்டுப்பட்டவைகளாயிருக்கும்? எருசலேமின் வீடுகளும் யூதாவுடைய ராஜாவின் வீடுகளும். கர்த்தர் எரேமியாவை தீர்க்க தரிசனம் சொல்ல எங்கே இருந்து அனுப்பியிருந்தார்?
தோப்பேத்திலிருந்து. எரேமியா தோப்பேத்திலிருந்து வந்து எங்கே நின்றார்? கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரத்தில். யூதா மற்றும் எருசலேம் ஜனங்கள் எதை கேளாதபடிக்கு கழுத்தை கடினப்படுத்தினார்கள்? கர்த்தருடைய வார்த்தைகளை. கர்த்தர் எருசலேமுக்கு விரோதமாய் சொன்ன எல்லா தீங்கையும் எங்கே வரப்பண்ணுவார்? எருசலேம் மற்றும் அதற்கடுத்த பட்டணங்களில். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து பராமரித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழி நடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பாருங்கள். இல்லை என்றால் வேதாகமத்தை திரும்பவுமாக எடுத்து வாசித்து இந்த கேள்விகளுக்கான பதில்களை அறிந்து கொள்ளுங்கள். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. ஆமேன்.